வணக்கம். ஆண்டவருடைய அருள் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. சகோதரர் மோகன் சி லாசரஸ் இல்ல அதை போல போதகர்கள் அவர்கள் நடத்தக்கூடிய கூட்டங்களுக்கு போவது, அங்கே ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அங்கே இருப்பது, செய்திகளை கேட்பது நமக்கு நல்லதா, ஆசீர்வாதமானதா? இல்ல அதே ஒரு மணி நேரத்தில் நாம் வீட்டிலோ கோயிலிலோ உட்கார்ந்து திருச்செப மாலையை இரண்டு முறை சொல்லுவது நமக்கு ஆசீர்வாதமானதா, நல்லதா? ஏன்னா போதகர்களோ மனிதர்களோ எந்த அற்புதங்களையும் செய்ய முடியாது. அவர்கள் ஜெபிப்பார்கள், கடவுளா பார்த்து ஜெபங்களை கேட்பார், அற்புதங்களை செய்வார். அப்படி என்றால் போதகர்களுடைய ஜெபம் வல்லமையானதா, சிறந்ததா? இல்லை, கடவுளின் தாய், விண்ணுக்கும் மண்ணுக்கும் அரசி, அரச அன்னை. சாலமோன் சொன்னாரே, தாயே கேளுங்கள், நான் தட்ட மாட்டேன். கானாவூரிலே இயேசு சொன்னாரே, நான் தட்ட மாட்டேன் என்று அற்புதம் சொன்னாரே, அந்த அன்னை மரியாளின் ஜெபம் பரிந்துரை வல்லமையானதா, உயர்ந்ததா? அறிவுள்ளவர்கள் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன்னா மரியாள் இயேசுவுக்கு மட்டும் தாய் அல்ல, மரியாள் வாழ்வோர் அனைவரின் தாய். இப்படி வாழ்வோர் அனைவரின் தாய். இன்னொன்று, மரியாள் புதிய ஏவாள். தொடக்க நூல் ஒன்று இரண்டு அதிகாரங்களிலே ஏவாள் தோற்று போனாள். மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் கடவுள் சொன்னார், இன்னொரு ஏவாள் வருவார். அதுதான் மரியாள், புதிய ஏவாள். அது மட்டுமல்ல, அரச அன்னை. அந்த அரசினுடைய அரசனுடைய வேலை என்ன? அரசனுக்கு பணிவிடை செய்வது, பிள்ளைகளுடைய எல்லா தேவைகளையுமாய் அரசரிடம் சொல்லி பரிந்துரை பேசுவது. மூன்றாவதாக, தன் முதல் மகனின் சாயலை எல்லா மகன் மகன்களிலும் எல்லா பிள்ளைகளிலும் அந்த சாயலை உருவாக்குவது.
அதனாலதான் இயேசுவின் மீட்பு மரியாளிடமிருந்து தான் தொடங்கியது. மரியாள் வழியாகத்தான். மரியாளுடைய சம்மதம், விருப்பம், முழு அர்ப்பணம் இல்லாமல் உலகத்தின் மீட்பு கிடையாது. அப்ப இது சாத்தானுக்கு நல்லா தெரியும். அதனாலதான் அவன் வெறுக்கிறான். நீங்க திருவெளிப்பாடு பன்னெண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலும் ஒன்று பேதுரு ஐந்து எட்டிலும் பார்க்கிறோம். கர்ச்சிக்கும் சிங்கத்தை போல அந்த தாயையும் அந்த தாயின் பிள்ளைகள் மீதும் கடும் கோபம் கொண்டிருக்கிறான். அதனால வரலாற்றுல அன்னை மரியாளுக்கு எதிராக நிறைய சூழ்ச்சிகளை செய்கிறார். நீங்க இயேசுவை மறுப்பவர்களை விட அன்னை மரியாளை மறுப்பவர்கள் அதிகம். இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்களை விட அன்னை மரியாளை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அதிகம். அதெல்லாம் யாராவது மரியாளை பற்றி தவறா சொன்னாங்கன்னு வைங்களேன், அது சாத்தானின் சூழ்ச்சி. ஏன்னா மரியாளினுடைய மீட்பில் மரியாளின் பங்கை கடவுள் மரியாளுக்கு கொடுத்திருக்க முக்கியத்துவத்தை மறக்கடிக்க செய்ய வேண்டும், இல்லாமலாக்க செய்ய வேண்டும், ஜெபமாலை இல்லாமல் செய்ய வேண்டும். அதுதான் சாத்தானுடைய திட்டம். இப்ப யாரெல்லாம் மரியாளுக்கு எதிராக பேசுகிறார்களோ அவர்களெல்லாம் ஒன்று மனித ஆவியால் பேசுகிறவர்கள், இல்லை என்றால் தீய ஆவியின் தூண்டுதலால் பேசுகிறவர்கள். இதுல ஒன்னும் சந்தேகம் இல்லை. எனவேதான் இந்த தாய்க்கும் பிள்ளைகளுக்கும் இந்த சாத்தானுக்கு எதிரான போராட்டத்திலே கடவுள் வலிமையான ஆயுதத்தை கொடுத்தார், போர்வாளை. அதை மரியாளின் போர்வாளாக கொடுத்தார். இந்த தாய்க்கும் பிள்ளைகளுக்குமாக இந்த போராட்டத்திலே கடவுள் கொடுத்த வலிமையான போர்வாள் திருச்செபமாலை. நீங்க வாள்லயே சாதாரண போர் வீரனுடைய வாள் இருக்கு பாருங்க, அது ஒரு கொள்ளுப்பட்டையில அருவா அடிக்கிற மாதிரி ஒரு இரும்பு தகடை வச்சு அடிச்சு ஒரு வாள் செஞ்சு கொடுத்துருவாங்க. அதனால அரசனுடைய வாள் அப்படி அல்ல. அரசனுடைய வாள் கொள்ளுப்பட்டையில அடிக்க மாட்டாங்க. ஒரு அரசனுடைய மகிமையும் கம்பீரம் வீரத்துக்கு முக்கியமானது அவனுடைய வாள் தான். நல்ல ஒரு நாட்டை கைப்பற்றியதும் அந்த அரசனுடைய வாளை கைப்பற்றுவார்கள். அப்ப அந்த வாள் ஒரு வார்ப்புல, ஒரு மோல்டு, ஒரு வார்ப்புல செய்யப்படும்.
அப்ப அரசனுடைய வாழ்வு சிறந்ததா, உயர்ந்ததா, வலிமையானதாங்கிறதுக்கு ஐந்து காரியங்கள் உண்டு. ஒன்று, அதை யார் செய்தார்? இரண்டாவது, செய்தவருடைய அந்த கலைஞனுடைய திறன்கள் என்ன? மூன்றாவது, எந்த உலோகங்களால் செய்தார்கள்? நான்காவது, எத்தனை ஆண்டுகளாக செய்தார்கள்? ஐந்தாவது, எந்த பட்டறையிலே செய்தார்கள்? நம்முடைய திருச்செபமாலை அதனுடைய மோல்டு என்ன, வார்ப்பு என்ன? கடவுளுடைய வார்த்தை. திருச்செபமாலை கடவுளுடைய வார்த்தையால் ஆனது. எபிரேயர் நான்கு பன்னெண்டு சொல்லுகிறது, கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் மிக்கது, இரு பக்கமும் கூர்மையான எந்த வாளினும் மேலான கூர்மை உள்ளது. அந்த வார்த்தை என்கிற அந்த வார்ப்பிலே, அந்த மோல்டிலே தான் கடவுளுடைய அந்த வார்த்தையிலே திருச்செபமாலை செய்யப்பட்டது. இப்ப செய்தவர் யாரு? மூவொரு கடவுள். நம்முடைய முன்னாள் திருத்தந்தை பதிமூன்றாம் சிங்கராயர் சொல்வாரு, திருச்செபமாலை மனிதரிடமிருந்து தோன்றியதல்ல, அது கடவுளிடமிருந்து தோன்றியது. திருச்செபமாலை மனிதர்களால் உருவாக்கப்பட்டதல்ல, அது கடவுளால் உருவாக்கப்பட்டது. அப்ப அவருடைய திறன்கள் எல்லாம் என்ன? அந்த கைவினை கலைஞன், தெய்வீக கலைஞன் இருக்கிறாரே கடவுள், அவருடைய திறன்கள் என்ன சொல்லியா தெரிய வேண்டும்? இந்த படைப்பை பார்த்தாலே தெரியாதா அவர் எவ்வளவு திறன்கள்? சர்வ வல்லவர். எந்த உலோகங்களை உள்ள ஊத்தினார்? மூன்றாவது, அவர் முதலாவது அந்த வார்ப்புக்குள்ள ஊத்திய முதல் உலோகம் என்ன தெரியுமா? இந்த உலகத்தின் மீட்பு எப்ப தொடங்கியது? இயேசு சிலுவையில மரித்த போது இல்ல. கடவுளுக்கும் மனிதனுக்குமான அந்த இணைப்பும் மீட்பும் தொடங்கிய முதல் வார்த்தை என்ன தெரியுமா? அருள் நிறைந்த மரியே வாழ்க. அதுலதான் மீட்பே தொடங்கியது. மீட்பின் முதல் வார்த்தை அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவளீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டதே. அந்த உலகத்தை முதலிலே ஊற்றினார் கடவுள். ஏன்னா அது வலிமையானது, ஆற்றல் மிக்கது. இரண்டாவது எந்த உலகத்தை ஊற்றினார்? கர்த்தர் கற்பித்த ஜெபம். இயேசுவே ஜெபியுங்கள் என்று நமக்கு சொல்லிக் கொடுத்த ஜெபம். அதை விட வலிமையான ஜெபம் இல்லை. நாம் கடவுளிடம் இணைவதற்கும் நம்முடைய ஜெபம் கேட்கப்படுவதற்கும் கர்த்தர் கற்பித்த ஜெபம் மிக வலிமையானது. இரண்டாவது அதை ஊற்றி இருக்கிறார்.
அடுத்ததாக மூன்று கடவுளுக்கும் மகிமை உண்டாகட்டும் என்று தந்தைக்கு மகனுக்கு தூய ஆவிக்கு மகிமை உண்டாகட்டும் என்று ஊத்துகிறார். நான்காவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலே அன்னை மரியாள் பாத்திமாவிலே மூன்றாவது காட்சி ஜூலை மாதம், அதிலே நரகத்தை பற்றி சொல்லிவிட்டு மரியாள் சொன்னார், இந்த நரகத்துக்கு யாருக்கு போகக்கூடாது. அதற்காக திருச்செபமாலையில ஒவ்வொரு பத்து மணி முடிந்ததும் இந்த ஜெபத்தை நீங்கள் சொல்லுங்கள் என்று மரியாள் சொல்லிக் கொடுத்த ஜெபம், ஓ என் இயேசுவே என் பாவங்களை பொறுத்தருளும். பாருங்க, இந்த உலோகங்கள்லாம் எப்படி ஊத்தி இருக்கிறார் பாருங்க. வான தூதர் சொன்ன வாழ்த்து ஜெபம், தூய ஆவியானவர் சொன்ன வாழ்த்து ஜெபம், இயேசு சொன்ன ஜெபம், மரியாள் சொல்லி கொடுத்த ஜெபம், இது எல்லாத்தை விட இன்னும் மிகப்பெரிய வலிமையான உலோகம் என்ன தெரியுமா? இயேசுவின் மறை உண்மைகள். அது மகிழ்ச்சி, துயரம், மகிமை, ஒளி என்கிற இருபது மறை உண்மைகள் உள்ளே ஊற்றப்பட்டிருக்கிறது. அது மிக வலிமையானது இயேசுவின் மறை உண்மை. இத்தனையும் ஊற்றிதான் அந்த தெய்வீக